அனைவருக்கும் வணக்கம். இன்றைய parai isai வகுப்பில் வந்து ரெண்டாவது தாளம் ட கி ட. போன காணொலியில் வந்து டன் அப்படின்ற தாளத்தை நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த காணொலியில் வந்து டகிட பேசிக் ஸ்டெப் 2 வந்து ரெண்டாவது தாளம் டகிட ட கி ட. ஓகேங்களா? அதை வந்து எப்படி நம்ம வந்து எக்ஸாம் பேடில் பயிற்சி பண்ணுறோன்றதை பாருங்கள். ட அப்படின்ற சொல் வந்து மைனஸ் மேலே, ஓகேங்களா? கி ட அது வந்து ரெண்டு ரைட்டு, ஓகேங்களா? ஒரு மைனஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு. ட கி ட, ஓகேங்களா? ட கி ட ட கி ட. நீங்கள் வந்து பயிற்சி பண்ணும்போது வந்து வாயில் சொல்லி அடிச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக மெட்டு வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும். ட கி ட ட கி ட ட கி ட ட கி ட ட கி ட. இப்போ வந்து நம்ம எக்ஸாம் பேடில் ப்ராக்டிஸ் பண்ணதை வந்து நம்ம வந்து பறையில் வந்து அப்படியே பயிற்சி பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோன்னா அதே தாளம் தான் ட கி ட, ஓகேங்களா? இது வந்து ட கி ட ட கி ட ட கி ட. இதை வந்து அப்படியே ஸ்லோவாக ஆரம்பித்து அதே மாதிரி ஸ்பீடாக எடுத்துகிட்டு போகணும்.